Hello
Hello
hello ஆ சொல்லுங்கம்மா.
T N P S C தேர்வாணையமா?
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
ஆ மேடம், வர நாங்கள் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி எழுதின group four எழுதியிருந்தோம் மேடம். கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை மேடம். நாங்கள் படித்த சோர்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து வரலை மேடம்.
அது ஆக்சு- ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம்மா, முடிஞ்சு போயிடுச்சு. நெக்ஸ்ட் இப்போ குரூப் டூக்கு படிக்கிறதா இருந்தா நீங்க அதை மட்டும் யோசிங்க.
ஆ
முடிஞ்சு போனது
ஓகே மேடம். என்னோட கேள்வி வந்து என்னென்னா, இப்போ குரூப் டூக்கு எதுலேருந்து நாங்கள் படிக்க?
ம்.
பள்ளி பாடப்புத்தகங்கள் தான் எங்கள் கிட்டக்க இருக்க ஒரே சோர்ஸ், எங்களை மாதிரி ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து ம் சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள்.
ஆ, ஒரு நிமிஷம்மா, நான் ஒன்னே ஒன்று சொல்றேம்மா. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாரும்மா, நடுத்தர வர்க்கமாகட்டும், அதை விட கீழே இருக்கட்டும், ரூரல், ஓகே, டீப் ரூரல், எங்க இருந்தாலுமே காம்படிட்டிவ் எக்ஸாம்னு வரும்போது நாம வந்து காம்படிட்டிவ் தகுந்த தகுந்த மாதிரி தான் நாம நம்மள ப்ரிப்பேர் பண்ணிக்கணுமே தவிர, நான் வறுமை கோட்டின் கீழே இருக்கிறதுனால எனக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் கொடுங்க அப்படின்றது வந்து ஆஹா, நான் சொல்லி முடிச்சு நான் பேசி முடிச்சிடுறேன்.
ஆ நீங்கள் அப்படி நாங்கள் இந்த வறுமை கோட்டுக்குன்னு சொல்லி ம் சொல்லுங்கள் மேம், சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
இல்ல இல்லம்மா, நான் பேசி முடிக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நம்ம கொஸ்டின் இங்க வைக்கிறது கிடையாது. நாம வந்து அவங்களுடைய நாலேஜ் செக் பண்றதுக்காக மட்டும் தான் நம்ம கொஸ்டினை வைக்கிறது. ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்ம கொஸ்டின் நம்பரை ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்றது மட்டும் தான் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கிறது. அதுல குரூப் ஃபோர்ல முடிஞ்சு போயிடுச்சு. அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் டஃபா வந்தது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. குரூப் டூக்கு எந்த மாதிரி இருக்கும்னா ஆல்மோஸ்ட் வந்து டஃபா தான் இருக்கும். கொஸ்டின் பேப்பர் டஃபா தான் இருக்கும். இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நீங்க தமிழ் எழுதுறதா இருந்தா நானே சொல்லி முடிச்சிடுறேன், கேட்டுக்கோங்க.
ம்
நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் டவுட் இருக்கா அப்ப கேளுங்க, நானும் சொல்றேன்.
சொல்லுங்கள் மேம், சொல்லுங்கள் மேம்.
குரூப் தமிழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா டஃபா தான் இருக்கும். உங்க இலக்கணத்தை நீங்க வந்து மேலோட்டமா படிக்காதீங்க. இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நல்லா இன்டெப்தா போய் படிங்க. நம்ம மேக்ஸ்ல எப்படி வந்து நம்ம கால்குலேட்டிவா படிக்கிறோமோ, அனாலிட்டிக்கல் திங்கிங்ல லாஜிக்கல் திங்கிங் பேஸ் பண்ணி நம்ம படிக்கிறோமோ, அதே மாதிரி தான் இலக்கணத்துலயும் வந்து உங்களுக்கு உள்ள போய் நல்லா ஸ்ட்ராங்கா, அதாவது புக்ஸ் இலக்கணம்க்குன்னு தனியா இருக்கிற புக்ஸை வாங்கி அதை ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம சோஃபார் ஸ்கூல்ல இருக்கிற புக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இலக்கணம் வந்து உள் இன்டெப்தா இருக்கவே இருக்காது, மேலோட்டமா தான் இருக்கும்.
சொல்லி சொல்லிட்டீங்களா மேம்?
நான் இன்னும் பேசி முடிக்கலம்மா.
சரிங்க, சொல்லுங்கள் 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 மேடம், சொல்லுங்கள், நான் கேட்குறேன் மேம்.
இல்ல நீங்க சொ- நீங்க பேசுங்க. இல்ல நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. இல்ல இல்ல நீங்க பேசுங்க.
என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த கலைச்சொற்கள்லாம் என்ன மேம் கான்செப்ட் வைஸாக நீங்கள் படிக்க சொல்கிறீங்க? அந்த கலைச்சொற்கள்லாம் எங்கேருந்து மேம் நாங்கள் ரெஃபர் பண்ணி படிக்க முடியும் சொல்லுங்கள்? நம்ம மரபு தொடர், இந்த பழமொழிகள்.
கலை சொற்களை பொறுத்த இல்லம்மா, கலை சொற்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஆக்சுவலா உங்களுக்கு கலை சொற்கள்னா என்னம்மா மீனிங் நீங்களே சொல்லுங்க, எனக்கு தெரியல, நான் கேக்குறேன்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேம். கலைச்சொற்கள்லாம் எவ்வளவு இருக்குது மேம்?
ஆ
கடல் போல் இருக்குது மேம். எவ்வளோ மேம் நாங்கள் ரெஃபர் பண்ண முடியும்?
ஆ
எவ்வளோ படிக்கிறது நாங்கள் சொல்லுங்கள்? இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் இவ்வளோ நாளாக நீங்கள் பின்பற்றி வந்தது வந்து இதானே மேம்.
அதே அதேதான் நான்
திடீர்னு ஒரு மாடல் கொஸ்டின் எதுவுமே நீங்கள் கொடுக்காம இப்படி பண்ணீங்கன்னா ஆ
நான் ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம். இவ்வளவு நாளா நான் வந்து ஓகே ஒரே மாதிரி தான் நானும் படிச்சிட்டு இருந்தேன், இதே மாதிரி இப்படியே தான் படிப்பேன் அப்படின்றதுக்கும் நாங்க
அப்படி நாங்கள் சொல்ல வரல மேம். எங்களுடைய கருத்து என்னென்னா, ஹலோ,
அது எப்படி நீங்க கொஸ்டின் பேப்பரை நீங்க ஜட்ஜ் பண்றதுக்கு இதே இத்தனை வருஷமா ஒரே மாதிரி தான் கொடுத்தீங்க, இப்பவும் அப்படியே கொடுங்க அப்படின்றது நீங்க ஜட்ஜ் பண்றீங்கம்மா ஒரு கொஸ்டின் பேப்பரை.
கொஸ்டின் பேப்பரை நாங்கள் ஜட்ஜெலாம் பண்ணலை மேம். அந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை மேம். நீங்கள் ஒரு மாடல் கொஸ்டின் நீங்கள் விட்டுட்டு இந்த மாதிரி கேட்டிருந்தீங்கன்னா ஓகே, இந்த மாதிரி தான் இனி வரப்போகிற இருக்கும்.
ஒரு நிமிஷம்மா, அது இல்ல, மாடல் கொஸ்டின் பேப்பரை விட்டுட்டா மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற ஒரு நூறு கொஸ்டின் வந்து ஓகே டஃபா இருக்குன்னா அந்த நூறு கொஸ்டின் நீங்க நெக்ஸ்ட் என்ன தெரியுமா கேட்பீங்க?
ம்
அந்த மாடல் கொஷின் நூறு கொஷினும் எங்க இருந்து கேட்டீங்கன்னு தான் கேட்பீங்க, கரெக்டா?
சோர்ஸ் தானே மேம் நம்ம கேட்க முடியும். இவ்வளோ நாள் அந்த சோர்ஸ் தானே மேம் கேட்குறோம் நாங்கள், வேறு எதுவுமே கேட்கல.
அதை தானே கேட்பீங்க. ஓகே,
இதை படிக்க மாட்டோம் அதை படிக்க மாட்டோம்னு சொல்லலை. நீங்கள் இலக்கணத்துக்கு எவ்வளவோ ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்குது மேம்.
ஒரு இது வரைக்கும்
இலக்கணத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எவ்வளோ புக்ஸை மேம் நாங்கள் தேடி படிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள் மேம். ஆ டிகிரிக்கு அப்படி தான் மேம் இருக்குது.
டிகிரிக்கும் அப்படிதான் இருக்கு. இப்போ டிகிரியை பத்தி நீங்க பேசுறீங்க, குரூப் டூக்கு குரூப் டூக்கும் நம்ம அப்படிதான் நம்ம படிக்கணும், வேற சாய்ஸே கிடையாது.
இது நாங்கள் டிகிரியை பற்றி நாங்கள் சொல்லலையே. நாங்கள் குரூப் டூ நான் குரூப் டூவே விடுங்க மேம். இனி வரக்கூடிய இனி வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு எப்படி மேம் நாங்கள் தேர்வுகள் தயாராகிறது, அதை சொல்லுங்கள் மேம்.
ஆ
எனக்கு அந்த கேள்விக்கு பதில் நீங்கள் குரூப் டூவே விடுங்க மேம்.
அது
இனி வர குரூப் ஃபோருக்கு ஆ
ஓகே, குரூப் ஃபோருக்கு தானே, குரூப் ஃபோருக்கு ஆனாலும் சரி நாங்கள் சோர்ஸ் வந்து அம்மா இந்த சோர்ஸு இந்த சோர்ஸ்ல இருந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் TNPSC ஏதாவது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல எந்த இடத்துலயாவது சொல்லியிருக்கா அப்படின்ற பட்சத்துல அதை வந்து நீங்க நல்லா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த சோர்ஸ்ல டென்த்து புக்கு வரைக்கும் தான் நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்றத வந்து நீங்க போட்டோ எடுத்து அனுப்புங்கம்மா.
ஆனால் நீங்கள் சொல்கிற பதில் வந்து உண்மைக்கே ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை மேம்.
அதை தான் நாங்களும் வந்து ஒரு நாலஞ்சு நாளா சொல்லிட்டு இருக்கோம்.
உண்மைக்கே ஒரு தேர்வர்கள் வந்து எவ்வளோ பேர்
நான் ஏத்துக்கம்மா, நான் ஏத்துக்கிறதுக்கு ஒரு நிமிஷம்மா இங்க பாருங்க, நாங்களும் அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு தான்மா வந்திருக்கோம், புரியுதா?
சொல்
நீங்க உங்களதெல்லாம் கடந்து தான் இங்கே வந்திருக்கோம்.
மேடம். நீங்கள் படிக்கும்போது எப்படி மேம் இருந்தது? மனசாட்சி மனசாட்சிக்கு விரோதமாக பேசாதீங்க.
அப்படிங்களா?
நீங்கள் படிக்கும்போது எப்படி மேம் இருந்தது?
நீங்க இல்ல, நீங்க ஒரு நிமிஷம் பாருங்கம்மா, இங்க மனசாட்சி இருங்க, மனசாட்சி இல்லாம இருக்கட்டும்.
ஆ
ஒன்னே ஒண்ணுதான், இங்க ஒரு இடத்துல நம்ம நின்று பேசும்போது
நீங்கள் பேசுகிற ஒரு பதவியில் உட்கார்ந்து இருக்கிறதுக்காக நீங்கள் இப்படி பேசக்கூடாது மேம். எவ்வளோ பேர் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணிட்டு வர்றோம் சொல்லுங்கள். இந்த சோர்ஸை தானே இந்த ஸ்கூல் புக்ஸு நீங்கள் பழைய புக்லேருந்து கேட்டீங்க, பழைய புக்ஸும் ரெஃபர் பண்ணோம். பொது தமிழ் சிறப்பு தமிழ்னு சொன்னீங்க, அதையும் நாங்கள் ரெஃபர் பண்ணோம். இப்போ எங்கேருந்து கேட்குறீங்க கொஸ்டின்? நாங்கள் படிக்க தயாராக இருக்கோம், எங்கேருந்து கேட்குறீங்கன்னு தெரியலை. ஒரு லைப்ரரிக்குள்ளே போனால் தமிழ் வந்து எவ்வளவோ இருக்குது மேம்.
மெயில போடுங்கம்மா. நீங்க நீங்க சொன்னீங்க, நீங்க எல்லாமே இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்க ஆதங்கத்தை எங்க கிட்ட போன்ல நீங்க பேசி உங்க எனர்ஜியும் வேஸ்ட் ஆகுது. நாங்க சொல்லி புரிய வச்சாலும் உங்களுக்கு வந்து இல்ல, நீங்க நீங்க எங்களை திருப்பி என்ன தெரியுமா கேக்குறீங்க, நீங்க உங்க பதவியில உட்காந்து நீங்க பேசுறீங்க, உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி இல்லையா?
மேம் நீங்கள் சொல்கிறது வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை மேம். நான் அப்படி உங்களோட குரலாக மட்டும் நான் கேட்கல மேம்.
ஓகே, நீங்க பதில மெயில போடுங்க.
உங்களோட மேம் இது வந்து என்னோட குரலாக நான் ஏற்றுக்கல.
மெயில ஒண்ணு ஒண்ணு
நான் வந்து எல்லார்கிட்டையும் ஒட்டுமொத்தமாக வைக்கிற ஒரு கோரிக்கையாக தான் அதை கேட்குறேன். ரெஃபரன்ஸ் புக் எங்களுக்கு எங்கன்னு சொல்லுங்கள்.
ஒட்டுமொத்த கோரிக்கையை சேர்த்து மெயில்ல வைங்கம்மா. உங்க ஒட்டுமொத்த சே கோரிக்கையை சேர்த்து மெயில்ல வச்சீங்கன்னா அதை நாங்க எடுத்துட்டு போய் ஒரு ப்ரூஃபா எடுத்துட்டு போய் நாங்க ஹையர் அபிஷியல்ஸ் கிட்ட கொடுப்போம். நீங்க என்கிட்ட பேசி அதை நாங்க வந்து சொன்னாலும் எடுபடுறதுக்கு கேண்டிடேட் கேட்டதுன்னா அவனை மெயில் அனுப்ப சொல்லுங்க. அவங்க எங்க அது அதை தான் எங்க கிட்ட கேட்பாங்க, நாங்க அதை தான் உங்ககிட்டயும் சொல்றோம்.
மெயிலும் போட்டாச்சு மேம், அதற்கு சரியான பதில் வரலை மேம்.
மெயில அனுப்புங்க.
எங்களுக்கு மெயில் அனுப்பியாச்சு மேம்.
அனுப்பிட்டீங்கல்ல, மெயில் அனு
கால் பண்ணியும் கேட்குறோம். எங்களுக்கு வந்து எங்கே படிக்கணும்னு ஒரு இது சொல்லுங்கள் அப்படின்னு தான் மேம் சொல்கிறோம்.
சரியான பதில் வரல அப்படின்னா சரி, சரியான பதில் வரல, TNPSC ல இருந்து சரியான பதில் வரல அப்படிங்கிறீங்க இல்லையா?
சொல்லுங்கள் மேம்.
அப்போ நான் மட்டும் அப்போ என்ன பதில் சொல்லணும்?
ஆமாம் மேடம்.
என்ன எதிர்பார்க்குறீங்க எங்க கிட்ட இருந்து?
நீங்கள் தான் மேம் எங்களுக்கு மேம் உங்கள் மெயிலே வரல, கால் பண்ணும்போது நீங்களும் சரியாக சொல்ல நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். வேறு வழி தான் என்ன?
புக்ஸை வந்து நான் சொல்லிட்டேன் அம்மா, இலக்கணம் இன்டெப்தா படிங்க, இலக்கணம் இன்டெப்தா படிங்கன்னு சொல்லிட்டேன்.
வேறு வழி தான் என்ன? இலக்கணம் நீங்கள் இன்டெப்த்தாக படிக்க நீங்கள் சொல்கிறீங்க மேம்.
இதுக்கு மேல நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இலக்கணம் வந்து நீங்கள் வந்து சொல்கிற இந்த புணர்ச்சி விதி அதெல்லாம் நாங்கள் இன்டெப்த்தாக படிக்க ரெடி தான்.
ஆ
அதில் எந்த மாதிரி கான்செப்ட் இப்போ மேக்ஸில் வந்து நீங்கள் வந்து புக்கில் ஸ்கூல் புக் சோர்ஸ் தான் கேட்கணும்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ம்
ஏன்னா வந்து இந்த கான்செப்ட்னா இதுதான், ஒன்றே ஒன்றே கூட்டினா ரெண்டு, புணர்ச்சி விதினா உடம்படு மெய் புணர்ச்சி, எல்லா புணர்ச்சியும் நாங்கள் ரூல்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்கோம். கலைச்சொற்கள்ல எங்கே இருக்குது, பழமொழியில எங்கே இருக்குது, இல்லை கான்செப்ட் எங்கே இருக்குது, இதான் எங்களோட கேள்வி.
ம்
அதுக்கு நாங்கள் எவ்வளோ புக்ஸை படிக்க முடியும்? ஊர் ஃபுல்லாக இருக்க லைப்ரரியில் ஃபுல்லாக இருக்க எல்லா புக்ஸையும் படிச்சுட்டு இருக்க முடியுமா? நீங்கள் சொல்கிறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? எங்களோட கோரிக்கை இதுதான்.
ஒரு கொஸ்டின் பேப்பர் அடுத்த வருஷம் கொஸ்டின் பேப்பரை பாருங்க, அப்ப டிஃபரன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
எந்த ஒரு சோர்ஸ் புக்கு, ஒரு சோர்ஸ் புக் கொடுங்க.
ஓகேங்களா? இந்த ஒரு தடவை கொஸ்டின் பேப்பர் டஃபா இருக்குன்னு சொல்லிட்டு இதையே நம்ம நாள் பட பேசி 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 உங்க மைண்ட் வந்து அடுத்த எக்ஸாம்க்கு நீங்க ரெடியா
நீங்க இந்த ஒரு முறைன்னு மட்டும்தான் மேம் சொல்றீங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் வந்து கனவுகளை விட்டு, எவ்வளோ வேலையை விட்டு, குழந்தைங்களை விட்டு, வளர்க்கறத விட்டு தான் இந்த ஒரு தடவை உட்காந்து படிக்கிறாங்க மேம்.
உங்க டைம் நீங்க வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கம்மா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீங்க வந்து ஒண்ணு நீங்க மெயில போட்டீங்க, மெயில்ல வந்து இவ்வளவுதான்.
நேரத்தை வீணாக்குறத பத்தி நீங்க பேசுறீங்க மேம். எதை நோக்கி போறோங்கிறத எங்களுக்கு தெரியல.
உண்மையா நீங்க வந்து.
குரூப் டூக்கு இப்ப எதை படிக்கணுங்கிறத எங்களுக்கு தெரியல. அவ்வளோ ஒரு இதுல இருக்கோம், மன உளைச்சல்ல. எவ்வளவு நாள் தூக்கத்தை விட்டுட்டு படிச்சிருக்கோம், எவ்வளவு நாள் நைட்டு பகல் பார்க்காம உட்காந்து படிக்கிறோம். அங்க போகும்போது நம்ம படிச்சு தோத்துட்டா கூட பரவாயில்ல, எங்க இருந்து படி கேட்டாங்கன்னே தெரியாம இருக்கும்போது எவ்வளவு மன வேதனையா இருக்கும். நீங்களும் ஒரு எக்ஸாம் எழுதி தானே போயிருப்பீங்க, சொல்லுங்க. ஒரு தேர்வர்களை எங்க மனநிலையை நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. எங்களோட ஆதங்கம் உங்களுக்கு புரியலையா? நான் உங்களை திட்டல, உங்களை எதுவும் நான் சொல்லல, நான் ஹார்ஸா கூட நான் சொல்லல. என்னோட ஆதங்கத்தை தான் நான் கொட்டுறேன். என்ன நீங்க படிக்கணும்னு சொல்லுங்க, எதை வேணா படிக்க ரெடியா இருக்கும். ஆனா ஒரு சோர்ஸ் புக் கொடுங்க, அதுதான் எங்களோட கோரிக்கை. இது படிங்கம்மா, இதுல இருந்து நீங்க ஆயிரம் புக்கு கொடுங்க, ஆயிரம் பக்கம் இருக்கிற புத்தகங்கள் கொடுங்க, நாங்க அதை கூட படிக்க ரெடியா இருக்கோம். யார் எதுக்கும் சளைச்சவங்க கிடையாது. எல்லாத்தையும் எவ்வளவோ க எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி தான் இதுக்குள்ள வந்திருக்கோம். இங்க வந்து நீங்களும் இப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்ண? TNPSC தான் ஒரு கீழே இருக்க ஒரு தலைமுறையே மாத்தி கொண்டு வருது மேல. எவ்வளவோ குடும்பம் கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடு கூட வழி இல்லாம படிச்சு எவ்வளவோ பேர் உள்ள போயிருக்காங்க. இப்ப அங்கேயும் அடிச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதுதான் மேம் என்னோட கேள்வி.